Friends, இந்த முதலீட்டு களம்ல நம்ம பேச போற தலைப்பு செப்டம்பர் ஒன்றில் செபியின் அதிரடி மாற்றங்கள். பங்குச்சந்தையில நீங்க வர்த்தகம் பண்ணணும்னாலும் சரி, முதலீடு செய்யணும்னாலும் சரி, ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் மூலமா தான் நம்ம அதில் பார்ட்டிசிபேட் பண்றோம். நமக்கு ஒரு புரோக்கர் இருக்காரு, அப்புறம் ஒரு கிளியரிங் மெம்பர் இருக்காங்க, அவங்க வழியாக தான் ஷேர்ஸ் நமக்கு வரது போகிறது. அப்புறம் கிளியரிங் கார்பரேஷன் ஒன்று இருக்கு, அவங்க வழியாக பணம் வந்து போகுது. எஃப்அண்ட்ஓல பிஸ்னஸ் பண்ணும்போது நாம ஒரு மார்ஜின் கொடுத்தாங்க. ஸோ முதல்லயே நம்மகிட்டேருந்து புரோக்கர்ஸ் ஷேர்ஸை வாங்கி மார்ஜினாக வச்சுட்டு தான் நம்மளை எஃப்அண்ட்ஓல வர்த்தகம் செய்ய அலோவ் பண்ணுவாங்க. இப்போ ட்ரேட் பண்ணுறதுக்கு பணமும் நம்ம கொடுக்கலாம். ஸோ மார்ஜினா ஸ்கிரிப்ட்ஸ் அண்ட் கேஷ் ரெண்டுமே கொடுக்கலாம். பொதுவாக எல்லாருமே ரெண்டுமே கொடுப்பாங்க, ஒரு mix of scrip and cash தான் கொடுப்பாங்க. இந்த மூணும் இருந்தால் தான் நம்மளால எஃப்அண்ட்ஓல ட்ரேட் பண்ண முடியும். இந்த மூணையும் நிர்வகிக்க வேண்டிய பொறுப்பு மார்க்கெட் இன்டர்மீடியரி இன்ஸ்டிடியூஷன் சொல்லக்கூடிய அந்த மூன்று அமைப்புகளுக்கு இருக்கு. Stock exchanges, clearing members, clearing corporations. எஃப்அண்ட்ஓல இருக்கக்கூடிய அதே மார்ஜின் சிஸ்டத்தை இப்போ கேஷ் மார்க்கெட்டுக்கு கொண்டு வந்திருக்கிறார். இப்போ என்ன சார் அவசரம்னு நீங்க கேட்கலாம். சமீப ஆண்டுகளில் நடந்த நிகழ்வுகள் இந்த மாதிரி ஒரு சிஸ்டமை கொண்டு வந்தா அதுல ப்ரொடெக்ட் பண்ண வேண்டிய இன்வெஸ்டர்ஸ் யாருக்கெல்லாம் ப்ரொடெக்ஷன் அவசியம் இருக்கோ அவங்கள ப்ரொடெக்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் செபியினுடைய நம்பிக்கை. இந்த நம்பிக்கையில நிறைய உண்மையும் இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். சமீப காலங்களில் முதலீட்டாளர்களுடைய பங்குகளை அவங்களோட பர்மிஷன் இல்லாம புரோக்கர்ஸ் எடுத்து பிளெட்ஜ் பண்றது அல்லது வித்துடுறது அவங்களுக்கு தெரியாம, அப்புறம் யாருக்கு போதுமான மார்ஜின் இல்லையோ அவங்கள நிறைய வணிகம் பண்ண அலோவ் பண்றது, அவங்க ட்ரேட் பண்ணி லாஸ் பண்றது, யாருக்கு மார்ஜின் இல்லையோ அவங்களுக்கு கடனை கொடுத்து அவங்களை ட்ரேட் பண்ண வைக்கிறது, இது மாதிரி நிறைய தவறுகள் நம்ம மார்க்கெட்டில் நடந்துகிட்டு தான் இருக்கு. அந்த தவறுகளை எல்லாம் நிறுத்த வேண்டும் என்பதே செபியினுடைய நோக்கம். இதை செய்யும் போது ஆட்டோமேட்டிக்கா இன்வெஸ்டர் ப்ரொடெக்ஷன் அடுத்த கட்டத்தை நோக்கி போகும் என்பதுதான் அவர்களுடைய கணிப்பு. என்னுடைய எண்ணமும் அதே தான். இப்போ பிப்ரவரி இருபதுல இந்த ப்ரொசீஜருக்கான அறிவிப்பு வந்தது. அப்புறம் ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி அமலுக்கு வரும்னு சொன்னாங்க. அப்புறம் செப்டம்பர் ஒன்னாம் தேதி அமலுக்கு வரும்னு இன்னும் ஒரு மாசம் டைம் கொடுத்தாங்க. இப்போ நாளையிலிருந்து இது அமலுக்கு வரும் என்று இன்று செபி அறிவித்திருக்கிறது. இப்போ இதன் மூலமாக மார்ஜின் இல்லாமல் ஒருவர் பங்குகளை வாங்கவோ விற்கவோ முடியாது.
அப்போ அந்த மார்ஜினை பணமாக கொடுக்கணும், இல்லை நம்ம ஸ்கிரிப்பாகவும் கொடுக்கலாம். வாங்கும்போது பணத்தை முன்னாடியே கொடுத்துட்டு ஸ்கிரிப்பை வாங்கலாம். ஸோ அந்த பார்ட்டில் பிரச்சனை இல்லை. விற்கும் போது தான் பிரச்சனை வருது. சார், என் பங்கை நான் விற்கிறதுக்கு மார்ஜினா பணம் எதுக்கு சார் கொடுக்கணும்னு நீங்கள் கேள்வி கேட்குறீங்க. அதுக்கு தான் செபி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, உங்கள் போர்ட்ஃபோலியோலேயே ஒரு பகுதியை நீங்கள் விற்கவே போகிறதில்லன்னு இருக்கக்கூடிய கொஞ்சம் ஸ்டாக்ஸை நீங்கள் மார்ஜினாக கொடுத்தீங்கன்னாக்கா அந்த வேல்யூக்கு உங்களை வந்து விற்கிறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. இந்த சிஸ்டம் மூலமாக நீங்கள் ஒரு டிசிப்ளினுக்கு வருவீங்க, புரோக்கர்ஸும் டிசிப்ளினுக்கு வருவாங்க, கிளியரிங் மெம்பர்ஸும் டிசிப்ளினுக்கு வருவாங்க, கிளியரிங் கார்பரேஷனும் ஸ்மூத்தாக இயங்கும். ஸோ மார்க்கெட் ரிஸ்கையும் இன்னும் சிறந்த முறையில் மேலாண்மை செய்ய முடியும் அப்படிங்கிறது தான் செபியினுடைய கணிப்பு. சமீப ஆண்டுகளில் நடந்த சில ட்ரெண்ட்ஸையும் இதன் மூலமாக நிறுத்த முடியும் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. ஃபர்ஸ்ட் இந்த பிடிஎஸ்டின்னு நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க, இன்னைக்கு வாங்கி நாளைக்கு விற்கிறது. அதுக்கு நிறைய புரோக்கர்ஸ் ஃபண்ட் பண்றாங்க. அது அறவே நின்றுவிடும். அவ்வளோ எளிதில் பணம் இல்லாதவங்களை வர்த்தகம் செய்ய முடியாது. நிறைய பேர் கேபிட்டல் இல்லாமல் ட்ரேடிங் பண்றாங்க, நஷ்டம் பண்ணிடுறாங்க. இன்னும் நிறைய பேர் அவங்களுக்கு இருக்கக்கூடிய கேபிட்டல் அளவுக்கு ட்ரேட் பண்ணாம ஓவர் ட்ரேட் பண்றாங்க. ஸோ இப்போ உங்கள்கிட்ட நூறுரூவா இருக்குன்னா நீங்கள் பத்தாயிரம் ரூபாய்க்கு ட்ரேட் பண்ணீங்கன்னா இந்த நூறுரூவாய் இழக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஆனாலும் நிறைய பேர் அந்த முறையில் இப்போ வர்த்தகம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான ப்ராக்டிசஸ் எல்லாம் குறைக்கணும் அப்படிங்கிறது தான் ரெகுலேட்டருடைய நோக்கம். முதலீட்டு கலாச்சாரத்துக்கு இதனால பெரிய பாதிப்பு வராது. ஆனால் வர்த்தகம், ஸ்பெகுலேஷன் இதெல்லாம் நிச்சயமாக பாதிக்கப்படும். செபியினுடைய நோக்கம் இந்த வர்த்தகம் ஸ்பெகுலேஷன் பண்றவங்க அந்த அளவுக்கு ஃபைனான்சியல் ஸ்ட்ரென்த் உள்ளவங்களாக இருக்கணும், அதை நிரூபிச்சுட்டு தான் அவங்க பண்ணணுங்கிறது தான். ஸோ இன்டைரக்டா இது இன்வெஸ்டரை டிசிப்ளின் பண்றதாகவும் எடுத்துக்கலாம், மார்க்கெட் பார்ட்டிசிபென்ட்ஸை டிசிப்ளின் பண்றதாகவும் எடுத்துக்கலாம், சிஸ்டத்தை சேஃப்கார்ட் பண்றதாகவும் எடுத்துக்கலாம். இந்த மூன்றும் கலந்தது தான் இந்த மாற்றத்தினுடைய தாக்கம். நிச்சயமாக மார்க்கெட் பார்ட்டிசிபென்ட்ஸ் இதை விரும்பலை, இது ரொம்பவும் எதிர்த்தாங்க. ஆனால் N S D L C D S L நாங்கள் இந்த சிஸ்டமை நாளையிலேருந்து அமல்படுத்துறதுக்கு தயாராக இருக்கோம்னு சொல்லிட்டாங்க. செபி தன்னுடைய முடிவை மாற்றிக்கொள்ளவில்லை. நாளையிலிருந்து இந்த சிஸ்டம் அமலுக்கு வருகிறது. இது செட்டில் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஆனால் ஸ்டெபிலைஸ் ஆன பிறகு இந்த சிஸ்டம் நிச்சயமாக முதலீட்டாளர்களுக்கு நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கும் தான் நான் நினைக்கிறேன். ஆனால் ஸ்பெகுலேஷன் நிச்சயமாக கொஞ்சம் குறையும். யாரெல்லாம் ஸ்பெகுலேட் பண்ணக்கூடாதோ அவங்க ஸ்பெகுலேட் பண்ண மாட்டாங்க. ஸோ அதில் நிறைய பேருக்கு வருத்தம் ஏற்படலாம். ஆனால் அவர்களுடைய நெடுங்கால நலன் இதன் மூலம் பாதிக்க பாதிக்கப்படாது, நிச்சயமாக பாதுகாக்கப்படும் தான் நான் நினைக்கிறேன். தொடர்ந்து முதலீட்டுகளம் பாருங்கள். இது மாதிரியான சப்ஜெக்ட்ஸை பற்றி நம்ம தொடர்ந்து உரையாடுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். நன்றி.